இப்போ நிறைய இடங்கள்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் சோ எல்லாரும் பாத்தீங்க அப்படின்னா இனி எதிர்காலம் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புது விதமான இந்த மாதிரி அட்வான்ஸ்டா என்னென்ன கோர்சஸ் வருதோ அந்த கோர்சஸை வந்து தேடி போய் எடுக்கிறாங்க இப்போ சைபர் செக்யூரிட்டி எல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான கோர்சஸ் படித்தோம் அப்படின்னா எதிர்காலத்துல நமக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க இந்த கோர்சஸ் எல்லாம் எடுக்கிறதுனால என்ன ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன் அது மட்டும் இல்ல அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்லிக்கிறேன் கவனமாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டு இந்த மாதிரி அட்வான்ஸ்டு கோர்ஸாக எடுக்கிறாங்க அப்படின்னா எங்களோட காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ரிஸ்க்கை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் இப்போ மாஸ்டர் டிகிரியில் இந்த மாதிரி வந்து நீங்கள் அட்வான்ஸ்டு கோர்சஸ் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் இன்டெப்த் நாலேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க பட் வந்து யூஜி லெவலில் இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பற்றி நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி இந்த மாதிரியான கோர்சஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அதனால ஒரு சில செமஸ்டரில் பாத்தீங்கன்னா இந்த பேசிக்ஸே வந்து திரும்ப திரும்ப வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேப்பர் வந்து அட்வான்ஸு லெவலில் போகும் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேலோட்டமான ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஸோ தீரி பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து ஃபேக்கல்டிகளுக்கே பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும் இப்போ பழைய கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி சொல்லி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பழக்கமாக இருக்கும் ஆனால் இப்போ புது கான்செப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்டிக்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்தாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த கான்செப்ட்டு புரியும் ஸோ இது வந்து தீரியில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலில் இப்போ அட்வான்ஸ்டு கோர்ஸஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா லேப் ஃபெசிலிட்டி வந்து ஃபுல்லாகவே அவங்க கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கும் ஸோ அந்த மாதிரி லேப் ஃபெசிலிட்டியெலாம் கிரியேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா எக்யூப்மெண்ட்டு தேவைப்படும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைபர் செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிறதுக்கு அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இப்போ ஒரு சாஃப்ட்வேரே டெவலப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான செலவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் ஸோ இதன் காரணமாக இந்த கரிக்குலம் ஃப்ரேம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லெவல்ல இருக்கிற மாதிரியான மாதிரமெண்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க ஒரு சில எக்ஸ்புமென்ட் அட்வான்ஸ் இருக்கிற மாதிரி செக் பண்ணியிருப்பாங்க இப்போ ஹைபிரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இப்போ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு ஹைப்ரிட் டெஸ்ட் பண்ணணும் அதுல அதோட பர்ஃபாமன்ஸா நீங்க எடுக்கணும் அப்படி அதுக்கான காஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாவே வரும் அதனால என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த ஹைபிரிட் லேவலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எக்ஸ்பென்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இப்படி நீங்க புது கோர்சஸ் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரிஸ்க் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் சரி இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் வந்து எடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுக்கலாம் பட் வந்து இதுல இருக்கக்கூடிய ரிஸ்க்கை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸ் பண்ணணும் அது மட்டும் இல்லை இன்னும் உங்களுக்கு வந்து எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கும் இந்த மாதிரியான புது புது கோர்சஸ்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் எல்லாம் நடத்துவாங்க ஸோ அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் எல்லாம் நடத்தும் போது ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த இடங்கள்ல பர்டிகுலரா இந்த ஃபெசிலிட்டி வந்து அந்த காலேஜில் மேபி இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வேற வேற இடங்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல போய் நீங்க தெரிஞ்சுக்கலாம் நீங்க அட்வான்ஸ்டு டாபிக் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ஷார்ட் டம் கோர்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க போய் அங்க அட்டன் பண்ணுங்க அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே நாலேஜ் கெயின் பண்ண முடியும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கோர்சஸ் வந்து நீங்க படிக்கணும் சைபர் செக்யூரிட்டி இருக்கு அப்படின்னா அதை ரிலேட்டடா பாத்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் வந்து கொடுத்துருப்பாங்க சோ அந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்க தேடி போய் உங்களோட நாலேஜை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா புது கோர்சஸ் நீங்க தாராளமா எடுக்கலாம் இந்த மாதிரி புது கோர்சஸ் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிருக்கிறேன் அது மட்டும் இல்லை அவங்க அதையும் தாண்டி எப்படி எல்லாம் நாலேஜை கெயின் பண்றது அப்படிங்கறதையும் நான் சொல்லியிருக்கிறேன் ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி புது கோர்சஸ் வந்து எடுத்திருக்காங்க இல்ல இனிமேல் எடுக்க போறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோ பத்தினாக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம்